ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் அல்லது நம்மை மேற்கொள்ளாமற் போக வேண்டுமென்றால், நமக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்களை காட்டிலும் நம்மிடம் பெரிதும் பலம் வாய்ந்ததுமான ஒரு ஆயுதம் இருக்க வேண்டும். அந்த ஆயுதம்தான் என்ன? ஆம், தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு தேவ அன்புதான் அந்த ஆயுதம். மன்னிக்கிற அன்போடு கூட நாம் நம்முடைய சத்துருக்களை நேசிக்க கற்றுக்கொள்ளும் போது நம்மிடம் உள்ள அந்த பரலோக அன்பானது நமக்கு விரோதமாக செயல்படும் அந்தகார வல்லமைகள் அனைத்தையும் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்று ஒருவேளை நம்மில் ஒரு சிலர் சத்துருவின் ஆயுதங்களால் தாக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடும். தூய்மையான கல்வாரி அன்பினால் நிரப்பப்படுவதே அந்த சோதனைகளை மேற்கொண்டு நாம் முற்றும் ஜெயங்கொண்டவர்களாக மாறுவதற்கான ஒரே வழி. எனவே நம்மை அவமதிக்கிறவர்கள், தாழ்த்துகிறவர்கள், உபத்திரவப்படுத்துகிறவர்கள், புறக்கணிக்கிறவர்கள், அசட்டை பண்ணுகிறவர்கள் ஆகியோரை நாம் நேசிக்க வேண்டும். அவ்விதம் நேசிப்போம் என்றால் நாம் முற்றும் ஜெயங்கொண்டவர்களாய் இருப்போம். நாம் அழியாததும் மாறாததுமான கல்வாரி அன்பினால் நிரப்பப்படும் போது நமக்கு வரும் சோதனைகள் அனைத்தும் அக்கினிக்கு முன்பாக வைக்கப்படும் வைக்கோலுக்கு ஒப்பாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.